ஸோ இப்போ இந்த வாஸ்து வச்சு வந்து அரசியல் தலைவர்களை வந்து கணிக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதை பத்தின ஒரு விளக்கம்.
அதாவதுமா ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரத்துக்கும் முதலமைச்சர் நாற்காலிக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டுமா.
ஓகே.
அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜகோபுரம் வந்து ராஜமுத்திரை, நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய எம்பளம்.
ம். ஆமா.
அந்த ராஜகோபுரம் வந்து வடகிழக்கு படிக்க வடகிழக்கு இடத்துல இருக்குது.
ம்.
அந்த வடகிழக்கு இடத்துல இருக்கக்கூடிய ராஜகோபுரத்திற்கும் முதலமைச்சர் பதவிக்கும் ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு.
ம். ம்.
அது ஆற்றல் வருகக்கூடிய ஒரு மூலை.
ஓகே. ஓகே.
அங்கே ஆற்றலாக இருக்கக்கூடியவர் சீஃப் மினிஸ்டர், ஆற்றலாக இருக்கக்கூடியவர் பிரைம் மினிஸ்டர்.
ம். ம்.
இப்போது யார் யாரெல்லாம் சிஎம்மாக இருந்தாங்களோ அவங்களுடைய மனைவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம். ஓ.
அவர்களுடைய மனைவிமார்கள் மிக அளவில் பாதிக்கப்படுவார்கள்.
ம்.
சில பேருக்கு கல் திருமணம் ஆகாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு கர்ம வீரர் காமராஜர், பெரியவர் பக்தவச்சலம், மரியாதைக்குரிய ஊமைகளை பேச வைத்த பிருந்தாவனம் எங்கள் அண்ணா, அவர் சி என் அண்ணாதுரை அவர்கள், அவர்களுடைய மனைவி பாதிக்கப்பட்டார்கள்.
ஆமா. ம். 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 ஓகே.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல் மனைவி இறந்து விட்டார்கள்.
ம். ம்.
அதன் பின்பு பார்த்தோம்னா புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் மஞ்சள் நிற கர்ணன், அள்ளி கொடுக்கும் அமுத சுரபி
ம். ம்.
வாத்தியார், அவருக்கும் வந்து மனைவி பாதிக்கப்பட்டார்கள்.
ம்.
அதன் பின்பு செல்வி ஜே ஜெயலலிதா அவர்களுக்கு திருமணமே நடக்கலை.
ஓகே.
நீங்கள் கேட்கலாம், ஸ்டாலின் நல்லா இருக்காரு.
ஆமா. ம்.
அதற்கும் இதுக்கு சம்பந்தம் உண்டுமா? சில விஷயங்கள் ஓப்பனாக பேச முடியாது.
ஓகே. ஓகே. இப்போ கண்டிப்பா உண்டுன்னு சொல்றீங்க.
பாதிப்பு உண்டு, நிச்சயமாக ஷோர் ஷாட்டாக உண்டு, பாதிப்பு உண்டு. அவர்களுக்கு பாதிப்பு இல்லைன்னா அவருக்கு பாதிப்பு உண்டுமா?
ஓகே. இப்போ அடுத்து வந்து நாடாளுமன்ற தேர்தல்.
அது அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அவர் நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள், அவருடைய மனைவியும் இறந்துட்டாங்க,
ஆமா. ஆ.
முன்கூட்டியே இறந்துட்டாங்கம்மா.
ஓகே.
அதுக்கு சிஎம் நாற்காலி தாம்மா மிகப்பெரிய ரீசன்.
ஓகே.
இபிஎஸ் அவர் வந்து தானாக வரல, ஒரு நாலு வருஷம் இருங்கன்னு சொல்லிட்டு போனாங்க.
ம். ஆமா.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த பாதிப்பும் அவருக்கும் உண்டு.
ம். அவருக்கு வரும்.
ஷோர் ஷாட்டாக வரும், யாருக்குன்னு இல்லை.
ஓகே.
இப்போது கேமராமேனுக்கு நாளைக்கு சிஎம் ஆகிட்டாருன்னா அவருக்கும் வரும், நான் சிஎம் ஆனால் எனக்கும் வரும், ஒருவேளை நீங்கள் சிஎம் ஆனாலும் உங்களுக்கும் வரும்.
ஓகே.
அந்த பாதிப்பு நிச்சயமாக உண்டுமா? நீங்கள் கேட்கலாம் ஏன் பாதிப்புன்னு கேட்கலாம்.
ஓகே. ம்.
ஏன்னா முதல்ல மக்களுடைய வரி பணத்தை திருடுறோம்.
ம். ம்.
தேவையில்லாமல் அழகாக இருக்கிற பஸ்ஸெல்லாம் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கானுங்க.
ஆமா.
அசிங்க அசிங்கமாக ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்காங்க. நிர்வாக திறனற்று செயல்பட்டு கொண்டிருந்தால் இதனுடைய பாதிப்புலாம் மக்கள் வரி பணத்தை வேஸ்ட் பண்ணால் யாராக இருந்தாலும், அது ஏடிஎம்கேவாக இருக்கலாம், டிஎம்கேவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள்.
ம். ம். ஓகே.
மக்கள் பணத்தை கை வச்சா sure shot out
Okay. Okay. But அது காமன் தானே. இப்போ ஒருத்தர் இப்போ நார்மலா ஒரு பொதுமக்களே இருக்கட்டும், அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கெடுதல் நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அது அது அதோட ஒரு பலன் வந்து அவங்களுக்கு நடக்கும்ல.
நிச்சயமாக நடக்கும்.
ம்.
நிச்சயமாக ஷோர் ஷாட்டாக காலி பண்ணிடும்.
ஓகே. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இப்போ தேர்தல் வரப்போகுது இல்லைங்களா, சிஎம். ஸோ அதுலேயுமே வந்து ஸ்டாலின் ஆட்சியே வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கா? உங்களோட கணிப்பு வச்சு நீங்க ஏதாவது கணிச்சிருக்கீங்களா?
இல்லை, உங்கள் உங்களுடைய நினப்பு என்னன்னு கேட்குறீங்க, என் வாயிலிருந்து என்ன வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல உங்களுக்குன்னு ஒரு கணிப்பு நீங்க வச்சிருப்பீங்களா, அதை தான் நான் கேட்குறேன்.
என்னுடைய கணிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து யாருன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருமா?
கண்டிப்பா வருங்களா?
ஷோர் ஷாட்டாக வரும். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல்லையே வந்து எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம்மாக வர வேண்டியது.
ம். ஓகே. ம்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த உங்கள் டிவியில் போடுவீங்களான்னு எனக்கு தெரியாது.
ம்.
இந்த பாரதிய ஜனதா அப்படின்ற ஒரு கட்சியானது மடியில் கட்டின பூனை மாதிரி அவங்க அவர்களை ஒதுக்கியிருந்தாலே ஒரு அறுபது சீட்டு எக்ஸ்ட்ரா எடப்பாடி பழனிசாமி வந்திருப்பார், எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம் ஆயிருப்பார்.
ஓகே. ம். ம். ம்.
ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் நடந்தது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா,
ம்.
மக்கள் எல்லோருமே ஸ்டா ஸ்டாலின் மனைவி அவர்கள் அவர்கள் போவாத கோவிலே கிடையாது.
ஆமா, ஆமா. ரொம்ப பக்தியானவங்க.
ரொம்ப பக்தியாக இருந்தாங்க. அவர்கள் அவர்கள் கால் வைக்காத கோவிலே கிடையாது. அவர்களுடைய வழிபாடு, அவர்களுடைய எண்ணம், வேண்டுதல், அதுதான் ஸ்டாலின் சிஎம்மாக வந்தாருமா.
ம், ம். வேண்டுதல். ம்.
அது கூட இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம பிரபஞ்சத்தில் எதை நம்ம வந்து அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கோமோ அந்த வார்த்தை வந்து டக்குன்னு உண்மையாயிடும்.
ஓகே.
எல்லோருமே அந்த பாட்டு சொன்னாங்க இல்லையா, ஸ்டாலின் தான் வராரு.
ஆமா, ஆமா.
இதை எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே பாட ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
அப்போ அந்த பிரபஞ்சம் என்ன நடக்கும்? சரி வந்து தொலையட்டும்.
ஆமா, அதுவே நடக்கும். ம்.
அதுதான் நடந்தது. எல்லோர் மனதிலும் ஸ்டாலின் தான் வரார் என்ற பாடல் பதிவானது. அது அவர் சிஎம் ஆயிட்டாருமா.
ஓகே. ஸோ அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை.
அவர்களுடைய மனைவியினுடைய வழிபாடு.
ஓகே.
ஆனால் ஷியோர் ஷாட்டாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடி பழனிசாமி தான் சிஎம். பாரதிய ஜனதாவை கூட வச்சுக்கிட்டாங்கன்னா தான் கெட்டது வனத்தையும் சேர்த்து கெடுத்த கதை தான்.
ஓகே.
அவர்களை தள்ளிவிட்டால் எடப்பாடி பழனிசாமி சிஎம்.
ம்.
மத்தியில் கூட்டணி வச்சுக்கலாம், மாநிலத்தில் அவங்க தேவையில்லை.
ஓகே.
கூட வச்சா இவங்களுக்கு எடுத்து விடுவார்கள்.